அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொதுவாக நம்ம குடும்ப உறவுகளுக்கு மத்தியில் உதவி என்றாலே அது பொருளாதார உதவிகள் மட்டும்தான். ஒரு கஷ்ட காலகட்டங்கள்ல அவங்க கேட்பாங்க, நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருந்தோம் என்று சொன்னால் நம்ம அவங்களுடைய உள்ளத்தில் உயர்ந்த ஒரு இடத்துல இருந்துக்கிட்டே நம்ம இருப்போம். நம்ம நேரம் நம்மகிட்ட இல்லாத அந்த சூழ்நிலை அல்லது வேறு ஏதாவது ஒரு காரணம், ஒரு சமயம் நம்ம மறுத்து விட்டால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அதனால் தான் என்னமோ ஆரம்பத்திலே இப்போ நிறைய உறவுகள் இல்லைன்னு சொல்லி ஆரம்பிச்சிடுறாங்க. நாம் என்ன கொடுத்தாலும் ஒரு சமயத்தில் கொடுக்கலன்னு சொன்னால் நம்மளை பற்றி உண்டான தவ தவறான அபிப்பிராயங்கள் தானே மக்களுக்கு மத்தியில் ஏற்படுது. சரி, அந்த அபிப்பிராயத்தோடு மட்டும் போகிறது கிடையாது. நம்மளை பற்றி உண்டான அந்த குறைபாடுகள் வெளியே அவங்க மூலமாக பரப்பப்படுவது தான் அங்கே ஒரு வேதனைக்குரிய ஒரு விஷயம். நம்மளுக்கெல்லாம் செய்வாங்களா, ஆனால் செய்கிற ஆட்களுக்கு தான் செய்வாங்க சொல்லி ஒரு வார்த்தையில் சொல்லி முடிச்சிருவாங்க. நபிஸ்தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிப்பாங்க, இந்த ஹதீஸ் சஹீஹ் இப்னு ஹிப்பான், சஹீஹ் முஸ்லீம் போன்ற ஹதீஸ் நூல்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். யார் தன்னுடைய சகோதரனுடைய குறையை மறைக்கிறாரோ, இந்த மாதிரி உண்டான அந்த தோ சூழ்நிலைகளை பழைய காலகட்டங்களை செஞ்ச அந்த உதவியை நினச்சி நன்றியுடன் இருந்து இப்போ உள்ள சூழ்நிலை அவருடைய நிலைப்பாடுகள் என்னவோ தெரியல, இப்போ தரல அப்படிங்கிற அந்த மனசில் நினச்சிக்கிட்டு அவர்களை குறைபடுத்தாமல் அந்த குறைகளை யாரும் மறைக்கிறாரோ, இப்படிப்பட்டவர்களுடைய குறைகளை அல்லாஹு தாலா மறுமையினால இவ்வுலகத்திலையும் மறைத்து கொண்டே இருக்கிறான். அதே நேரத்தில் ஒரு சகோதரன் கஷ்டப்படுவதை பார்த்து யார் அந்த கஷ்டத்தை நீக்கிறதுக்காக வேண்டி தன்னால் முடியாட்டாலும் கூட மற்ற வழிகளின் மூலமாக கஷ்டத்தை நீக்கிறதுக்குண்டான வழிகளை யார் செய்கிறாரோ, இப்படிப்பட்டவருடைய கஷ்டத்தை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா மறுமை நாளில் நீக்கி விடுகிறான் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு, வல்லாஹு பி அவுனில் அப்தி, அல்லாஹு தாலா ஒரு மனிதனுக்கு உதவி செய்து கொண்டே தான் இருக்கிறான். எதுவரை தெரியுமா? மாகானல் அப்து பி அவுனி அஹீஹி, தன்னுடைய சகோதரனுக்கு அவன் உதவி செய்யும் காலமெல்லாம், அந்த உதவி செய்யக்கூடிய எண்ணங்கள் இருக்கும் காலங்கள். ஏன்னா முதல் எண்ணங்கள் வரணும், எதுக்கெடுத்தாலும் மறுக்கக்கூடாது. நம்மளால் முடிஞ்ச அந்த உதவிகளை செய்யக்கூடிய எண்ணங்கள் வரணும். அந்த எண்ணத்தோட உதவி செய்யும் காலமெல்லாம் அல்லாஹு தாலா இந்த மனிதனுக்குண்டான தேவைகளை நிவர்த்தி செய்வதில் இருக்கிறான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.